பயம் பூஜ்ஜியமா இருக்கணும்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம வாழ்றோம் இல்லையா, இப்போ இந்த வாழ்க்கையில நாளைக்கு என்ன நடக்கும், நான் சரியா வாழ்ந்துருவேனா, நான் சரியா இருப்பேனா, இந்த ஒரு விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இருட்டை பார்த்தா பயம், யாருன்னா ஒரு நபரை பார்த்தா பயம், சரிங்களா? எதனா ஒரு நோயை பார்த்தா அந்த நோய் எனக்கு வந்துருமோன்னு பயம் இருக்கு.
ம். ஆமா.
இதெல்லாம் பயத்துல இருக்கு. ரோட்ல போகும்போது ரொம்ப பார்த்து போனாங்க, சர போன ரொம்ப வண்டி போகுதுங்க, இந்த மாதிரியான பயம். அதே போல இந்த எதனா ஒரு செயல் செய்ய போறோம் அப்படின்னா இது வந்துருமா, நடக்காத போயிடுமான்ற ஒரு பயம், புரியுதுங்களா?
ஆமாங்க.
இந்த மாதிரி பயம் பலவாறுபட்டதாக. அதான் சொன்னேன், எனக்கு வாழ்க்கை சரியா நடக்குமா, நான் அதை சரியா ஹேண்டில் பண்ண முடியுமா என்னால, அதெல்லாம் ஒரு பயம். இந்த மாதிரி ஒரு சில நிறைய பயங்கள் இருக்குது. இந்த மாதிரி பயங்கள்லாம் தான் நம்மளுக்கு பூஜ்ஜியமா இருக்கணும். மற்றபடி நம்ம ஒரு உயிர் துன்பப்படுத்தாச்சே, அந்த வலி எவ்வளவு கஷ்டம், அதை பார்த்து நம்ம பயப்படணும். இப்ப நம்ம எல்லாரும் என்னன்னா இதுக்கெல்லாம் நம்ம பயப்படுறோம் இல்லையா? இப்ப நான் சொன்ன இந்த பயம்லாம் நம்ம கிட்ட இருக்கக்கூடாது.
ஆமா.
அது இல்லாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாம இருக்கணும்னா நம்ம கருணையா இருந்தா இந்த பயம்லாம் இருக்காது உங்ககிட்ட. ஆனா நம்ம இப்ப என்கிட்ட பயம், நான் சொன்னேன் இந்த பயம் நிறைய இருக்குன்னு சொன்னேன்.
கருணையோடு செயல்பட்டு அது இருக்காது.
இப்ப அந்த பயத்துக்கான காரணம் இந்த பயம், இப்ப நான் சொன்ன பயம் எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த பயம் தான் உலகில் வாழ்ற எல்லாருக்குமே இருக்குது.
இது உலகில் இருக்க பயம்.
ஆமா, உலகில் இருக்கிற எல்லாருக்குள்ள ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு நார்மலான பயம். இப்ப இந்த பயம் தான் என்ன பண்ணுது, உங்க வாழ்க்கையை ஓட்டுது, வாழ்க்கையை ஓட்ட விடாம ஆக்குது. ரெண்டு விஷயமும் பண்ணும். அது ரொம்ப துன்பத்துக்குள்ள கொண்டு போவோம் உங்களை, ரொம்ப கஷ்டமாகும். தனிமையில கூட இருக்கும். தனிமையில ஒரு இடத்துல ஒரு வீட்டுல ஒருத்தவங்க கதவு முட்டா பயம் வரும், பாத்துருக்கீங்களா?
ஆமாங்க.
தனியா அவர் வீடு தான், அவர் கதவு முட்டா பயம் வரும்.
பார்த்திருக்கேன்.
ஏன் அந்த பயம்? இப்ப இந்த மாதிரி சின்ன சின்ன இருட்டை பார்த்தா பயம், இருட்டை பார்த்து பயப்படணும் அவசியம் கிடையாது. அன்டைமான பயம். இப்ப இந்த பயத்தை வந்து நம்ம சின்னதுல இருந்தே ஊட்டி இருக்கிறோம். இங்கதான் ஒரு விஷயம், இந்த பயத்தை சின்னதுல நம்ம ஊட்டி இருக்கிறோம், உண்மைதானே?
ஆமாங்கய்யா.
குழந்தைக்கு சோறு ஊட்டணும், வாயை வச்சுன்னு சும்மா ஊட்ட கிடையாது, ஊட்டுறது சோறு.
எங்க போ
அந்த சோறு உள்ள போய் தான் உடலை வளர்க்க போகுது. அது அறிவாமா தன்மையா போகுது. நீங்க அந்த சோறு ஊட்டும் என்ன பண்றீங்க? அஞ்சுக்காரன் வருவான், பூச்சிக்காரன் வருவான், ஆமா, ரெண்டாவது அவங்க பேய் தூக்குற மரத்துல ஏதோ ஒண்ணு சொல்லி அந்த பயத்தை ஊட்டுறீங்க.
பயத்தை அப்படியே விதைக்கிறோம்.
இருட்டாயிடுச்சு வெளியே போவாத சொல்றீங்கல்ல.
ஆமாங்க.
இந்த சொல் எல்லாமே இது இப்பத்திக்கான சொல்லு கிடையாது. இதெல்லாம் வந்து எதுவுமே இல்லாதப்போ, அந்த சிஸ்டமே இல்லாதப்போ, ஒரு கரண்ட் இல்லை, எதுவுமே இல்லாதப்போ அவங்க அன்னைக்கு என்னன்னா இருட்டாயிடுச்சு வெளியே போகாத, பூச்சிங்கெல்லாம் போகும், அந்த மாதிரி சொன்ன ஒரு பயம் அது.
ம்.
அந்த பயத்தை இப்ப நம்ம வேற மாதிரி காலங்கள் போக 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 அந்த பயத்துக்கு ஒரு ஒரு உருவத்தை கொடுத்து அதுக்கு பில்லா ஒரு தன்மை இருக்குது, நம்ம அதை கொடுத்து, ஆமா, அதை அப்டேட் பண்ணி அப்டேட் பண்ணி ரொம்ப பிக்க பெருசாக்கி அந்த பயத்தை நம்மளுக்குள்ள ஊற வச்சு எல்லாத்தையும் பயம் வச்சிட்டோம்.
அதையும் அப்டேட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம்.
இருட்டு வந்தா பயம் வந்துடும், தனிமையில ரூம்ல இருந்தா பயம் வந்துடும், உண்மைதானே?
ஆமாங்கய்யா.
இந்த மாதிரியான பயத்தை நம்ம அதிகமாக்கிறதுனால இதே பயம் எல்லாத்துக்குள்ளேயே வந்துச்சு. நம்ம நாளைக்கு லைஃப் எப்படி மூவ் பண்ண முடியும், நம்ம இந்த வேலையை போய் செய்வோமா செய்ய மாட்டோமா, தெரிஞ்சவனே பயப்படுவான். இந்த வேலையை தெரிஞ்சவனே புதுசாக அதை கம்பெனி போட்டா பயப்படுவான். நான் கரெக்டாக செஞ்சிருவேன்னா நான் கரெக்டாக பண்ணேன், இந்த பயமே செய்ய விடாம இருக்கும். இந்த மாதிரி பயம் நம்ம இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா இந்த மாதிரி பயம் தான் எல்லார்ட்டையும் இருக்குது. இந்த மாதிரி பயங்கள் தான் பூஜ்ஜியமாகணும். பயம் பூஜ்ஜியமா இருக்கணும்னா இந்த மாதிரியான பயங்கள் பூஜ்ஜியமா இருக்கணும்.
பூஜ்ஜியமா இருக்கணும்.
இது பூஜ்ஜியமா இருக்கணும்னு நீ ஆசைப்பட்டனா நீ கருணையா இருக்கணும், நீ அன்பா இருக்கணும், பிற வழியை உன் வழியை நீ என்ன.